சென்னை டிசம்பர் இருபத்தி ஆறு. சென்னையில் காதலனை துரத்திவிட்டு நடந்த பயங்கரம். என்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்காரம், பாதுகாப்பு கோரி மாணவர்கள் போராட்டம். அண்ணா பல்கலைக்கழகம் முன்பு மாணவர்கள் போராட்டம் நடத்திய போது எடுத்த படம். பாதுகாப்பு கோரி மாணவர்கள் போராட்டம். சென்னையில் என்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். அவருடன் இருந்த காதலனை துரத்திவிட்டு இந்த பயங்கர சம்பவம் நடந்து உள்ளது. சென்னை டிசம்பர் இருபத்தி ஆறு. சென்னை கிண்டியில் அண்ணா பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. அதிர்வலை உலக அளவில் புகழ்பெற்ற இந்த பல்கலைக்கழகத்தில் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் மாணவ மாணவிகளும் படித்து வருகிறார்கள். இங்கு படிக்க இங்கு படிக்கும் மாணவ மாணவிகளுக்காக உணவு வசதியுடன் கூடிய தங்கும் விடுதிகள் உள்ளன. இந்த பல்கலைக்கழகத்தில் தற்போது மாணவி ஒருவர் பால பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு உள்ள பயங்கர சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி உள்ளது. அது பற்றிய விவரம் வருமாறு. என்ஜினியரிங் மாணவி அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள என்ஜினியரிங் கல்லூரியில் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் இரண்டாம் ஆண்டு என்ஜினியரிங் படித்து வருகிறார். பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள விடுதியில் தங்கி படித்து வரும் அந்த மாணவி அதே கல்லூரியில் மூணாம் ஆண்டு படிக்கும் மாணவர் ஒருவரை காதலித்து வந்து உள்ளார். இருவரும் தினமும் இரவு உணவு முடிந்தவுடன் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைப்பயிற்சி செல்வது வழக்கம். கடந்த திங்கட்கிழமை இரவு எட்டு மணி அளவில் வழக்கம் போல் அந்த மாணவி தனது காதலோருடன் கைகோர்த்து நடந்தபடி நடைபயிற்சி சென்று உள்ளார். பின்னர் அங்கு மரங்கள் அடர்ந்த மறைவான இடத்தில் அமர்ந்து இருவரும் பேசி கொண்டிருந்தனர். காதலரை மிரட்டினார். தனிமையில் அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருந்தபோது ஒருவர் திடீரென்று அங்கு வந்தார். தனிமையில் இருந்த காதல் ஜோடியை பார்த்த அவர், நீங்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருப்பதை நான் எனது செல்போனில் வீடியோ எடுத்து உள்ளேன், அதை பாருங்கள் என்று காட்டியுள்ளார்.
இதை வெளியே விட்டால் என்ன நடக்கும் தெரியுமா என்று மிரட்டியும் உள்ளார். வீடியோ காட்சியை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த மாணவி அந்த வீடியோ காட்சியை அழித்து விடும்படி அவரிடம் கண்ணீர் மல்க கெஞ்சினார். மாணவியின் காதலரான மாணவரும் அந்த வீடியோவை அழிக்கும்படி அந்த வாலிபரிடம் கெஞ்சினார். அதையெல்லாம் காது கொடுத்து கேட்காத அந்த நபர், நீ இங்கிருந்து ஓடிவிடு, இல்லாவிட்டால் உன்னை கொன்று விடுவேன் என்று அந்த மாணவரை மிரட்டினார். செய்வது அறியாது நின்ற அந்த மாணவர் அங்கிருந்து சென்றதாக கூறப்படுகிறது. பாலியல் பலாத்காரம். அந்த மாணவி புலியிடம் சிக்கிய புள்ளி மானாய் அவரிடம் சிக்கிக்கொண்டார். மாணவியை தனது ஆசைக்கு இணங்குமாறு அவர் வற்புறுத்தினார். மறுத்தால் செல்போனில் உள்ள வீடியோ காட்சிகளை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விடுவேன் என்று மிரட்டியுள்ளார். அந்த மாணவி செய்வது அறியாது திகைத்து நின்ற வேளையில் அந்த காம வெறியன் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பி ஓடினார். முன்னதாக அந்த மாணவியின் செல்போன் எண்ணை வாங்கி கொண்டு, நான் கூப்பிடும் போதெல்லாம் என்னை வந்து சந்திக்க வேண்டும் என்று, இல்லாவிட்டால் வீடியோ காட்சியை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விடுவேன் என்று மிரட்டி இருக்கிறார். போலீஸில் புகார். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான மாணவி சிறிது நேரத்துக்கு பின் தனது விடுதி அறைக்கு திரும்பினார். அறையில் இருந்த சக தோழிகளிடம் தனக்கு நேர்ந்த கொடுமையை குறித்து கூறி கதறி அழுதார். பின்னர் தனது பெற்றோரிடமும் அது பற்றி கண்ணீருடன் கூறினார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவர்கள் தங்களது மகளுக்கு ஆறுதல் கூறியதுடன் போலீசில் புகார் செய்யும்படியும் கூறினர். பெற்றோரின் ஆலோசனைப்படி கோட்டூர்புரம் போலீஸ் நிலையத்தில் மாணவி புகார் கொடுத்தார். இந்த தகவல் உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் அருண் இந்த சம்பவத்தில் தொடர்பு உடையவரை உடனடியாக கண்டுபிடித்து கைது செய்யுங்கள் என்று போலீசாருக்கு உத்தரவிட்டார். அந்த பே அதன் பேரில் தென் சென்னை கூடுதல் கமிஷனர் டாக்டர் கண்ணன், இணை கமிஷனர் சி பி சக்கரவர்த்தி ஆகியோர் மேற்பார்வையில் கோட்டூர்புரம் உதவி கமிஷனர் பாரதி ராஜா தலைமையில் இதற்காக இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. வாலிபர் கைது. மாணவி கொடுத்த புகாரின் பேரில் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பத்மாவதி நாலு சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தார். அதே நேரம் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்தவரை மூணு தடை தனி படையினர் தீவிரமாக தேடி வந்தனர்.
பல்கலைக்கழக வளாகத்தில் கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். அங்கு தற்போது கட்டிட வேலை நடந்து வருகிறது. அதில் ஈடுபட்ட பணியாளர்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. தீவிர விசாரணைக்கு பின்னர் இந்த கொடுஞ்செயலில் ஈடுபட்டவர் யார் என்பது அடையாளம் தெரிந்தது. அவரது பெயர் ஞானசேகரன், வயது முப்பத்தி ஏழு என்பதும், அவர் கோட்டூர்புரம் மண்டபம் சாலையில் பிளாட்பாரத்தில் பிரியாணி கடை நடத்தி வருவதும் தெரிய வந்தது. நேற்று மாலை ஞானசேகரனை தனிப்படை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். கைதான ஞானசேகரன் திருமணமானவர். கருத்து வேறுபாடு காரணமாக அவருடைய மனைவி அவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். ஞானசேகரன் மீது பாலியல் வழக்கு, திருட்டு வழக்கு உட்பட வழக்குகள் உள்ளன. மகாபல மகாபலிபுரத்தில் நடந்த பாலியல் பலாத்கார வழக்கிலும் திருட்டு வழக்கிலும் ஒன்றிலும் அவர் ஏற்கனவே சிறைக்கு சென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பரபரப்பு வாக்கு மூலம் கைதான ஞானசேகரன் போலீசாரிடம் கொடுத்த வாக்கு மூலத்தில், நான் இரவு நேரத்தில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் அடிக்கடி சென்று வருவேன். நான் பழக்கமானவன் என்பதால் காவலாளிகள் என்னை கண்டு கொள்ள மாட்டார்கள். கடந்த திங்கட்கிழமை இரவும் வழக்கம்போல் பல்கலைக்கழக வளாகத்துக்குள் சென்றேன். அப்போது மாணவி அவருடைய காதலர் காதல் காதலருடன் உட்கார்ந்து இருந்ததை பார்த்தேன். அவர்கள் இருவரையும் அதே இடத்தில் பலமுறை பார்த்து இருக்கிறேன். தனிமையில் இருந்த அவர்கள் இருவரையும் செல்போனில் வீடியோ எடுத்தேன். பின்னர் மாணவியுடன் இருந்த மாணவியுடன் இருந்த அங்கிருந்து விரட்டிவிட்டேன். அந்த தனிமையை பயன்படுத்தி தகாத செயலில் ஈடுபட்டேன் என்று கூறியதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் ஒருவர் தொடர்பா கைதான ஞானசேகரன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் உயர் அதிகாரிகள் தெரிவித்தனர். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் இதுபோல் வேறு ஏதாவது குற்றச் செயல்களில் அவர் ஈடுபட்டாரா என்று தீவிர விசாரணை நடக்கிறது. அதன் பிறகு அவர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார் என்று போலீசார் கூறினார்கள். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு அரசு ஆஸ்பத்திரியில் மருத்துவ பரிசோதனை செய்யவும் மாஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் ரகசிய வாக்கு மூலம் பரவும் போலீசார் திட்டமிட்டு உள்ளனர். இந்த பலாத்கார சம்பவத்தில் இரண்டு பேர் ஈடுபட்டதாக முதலில் தகவல் பரவியது. எனவே இதில் மேலும் ஒருவருக்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். துரித நடவடிக்கை. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தின் பின்பக்க மதில் சுவர் யாரும் எளிதாக தாண்டி குதித்து செல்லும் வகையில் உள்ளது. இதை சரி செய்யவும் பல்கலைக்கழக வளாகத்தில் செயல்படாமல் இருக்கும் கண்காணிப்பு கேமராக்களை மீண்டும் செயல்பட வைத்து அங்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்பை பலப்படுத்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இது தொடர்பாக பல்கலைக்கழக அதிகாரிகளோடு கலந்து ஆலோசிக்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். இந்த வழக்கில் துரிதமாக செயல்பட்டு குற்றவாளியை விரைந்து கைது செய்த தனிப்படை போலீசாருக்கு மாநகர போலீஸ் கமிஷனர் அருண் பாராட்டு தெரிவித்து உள்ளார். அமைச்சர் உறுதி. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் தொடர்பாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் எக்ஸ் தள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: கிண்டி என்ஜினியரிங் கல்லூரியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டதாக புகார் அளித்துள்ளார். போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இது போன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்க பல்கலைக்கழக அளவில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை குறித்து உரிய முடிவுகள் எடுக்கப்படும். இந்த சம்பவம் அரசியல் ஆக்க விரும்புகிறவர்கள் கடந்த ஆட்சியில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் அன்றைய ஆட்சியாளர்களின் அழுத்தத்தால் போலீசில் புகார் அளிக்கக்கூட பாதிக்கப்பட்டவர்கள் பயந்தவர்கள். ஆனால் திமுக ஆட்சியில் துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு கூறப்பட்டு உள்ளது. பல்கலைக்கழகம் விளக்கம். அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் பிரகாஷ் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மாணவி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழக உள் புகார் குழுவினருக்கும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டு குழுவின் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல்கலைக்கழக நிர்வாகம் காவல்துறையின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பும் தருகிறது. பல்கலைக்கழக வளாகத்துக்குள் பாதுகாப்பு பணியாளர்கள் எப்போது பணியில் ஈடுபட்டு உள்ளனர். கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டு உள்ளன. இருப்பினும் இந்த விரும்பத்தகாத சம்பவம் நடந்துள்ளது. இதுபோன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்க பல்கலைக்கழக அளவில் மேற்கொள்ள வேண்டிய கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டு உள்ளது. மாணவிகள் போராட்டம். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து இந்திய மாணவர்கள் கூட்டமைப்பினர் அண்ணா பல்கலைக்கழகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர். சுமார் மூணு மணி நேரம் போராட்டம் நடைபெற்றது. இதை அடுத்து மாணவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதைத் தொடர்ந்து மாணவர்கள் போராட்டத்தை வாபஸ் பெற்று கலைந்து சென்றனர். கைதான ஞானசேகரன்.
சென்னையில் காதலனை துரத்துவிட்டு நடந்த பயங்கரம். என்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்காரம், பாதுகாப்பு கோரி மாணவர்கள் போராட்டம். ராஜபாளையம் டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போலீஸ் நிலையத்தில் பெண் போலீஸுக்கு பாலியல் தொல்லை புகார். சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் ஆயுதப்படைக்கு மாற்றம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள தம்பங்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மோகன்ராஜ், வயது ஐம்பத்தி நாலு, போலீஸ் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர். தற்போது ராஜபாளையத்தில் மலையடி வட்டி காவலர் குடியிருப்பில் வசித்து வருகிறார். மோகன்ராஜுவுக்கு மது குடிக்கும் பழக்கம் இருந்ததாகவும் சம்பவத்தன்று இரவில் போலீஸ் நிலையத்தில் பணியில் இருந்த பெண் போலீசிடம் போதையில் தகாத முறையில் நடந்து கொண்டு போலி பாலியல் தொல்லை கொடுத்ததாலும் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டார். நல்லா சாமி, சூப்பர் சாமி, ஆயுதப்படைக்கு மாற்றிட்டீங்க. அங்கே ஒரு ரெண்டு போலீஸ்காரி இருப்பா, அங்கே போய் அப்படி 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 சாப்பிட்றோம். என் நாடு தமிழ்நாடுடா, எங்களை என்னடா பண்ண முடியும்? போலீஸ்காரன், ராஜபாளையத்து போலீஸ்காரன். கள்ளக்குறிச்சி டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வ கல்வ கல்வராயன் மலை கல்வராயன் மலை ஓகேங்களா. கல்வராயன் மலையில் கஞ்சா பயிரிட விதைகள் பதுக்கல், அண்ணன் தம்பி கைது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சாராயத்திற்கு மாற்றாக தற்போது கஞ்சா விற்பனை தலைதூக்கி வருகிறது. கல்வராயன் மலையில் உள்ள கூடாரம் கிராமத்தை சேர்ந்தவர்களான சுப்பிரமணியன் வயது அறுபத்தி நாலு மற்றும் ராமலிங்கம் நாற்பத்தஞ்சு ஆகியோரது வீடுகளிலும் மொத்தம் இருநூறு கிராம் கஞ்சா விதைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது போலீசாருக்கு தெரிந்தது. இதில் அவர்கள் கல்வராயன் மலை பகுதியில் சுமார் இரண்டு ஏக்கரில் கஞ்சா பயிரிட்டு அறுவடை செய்து விற்பனை செய்வதற்காக விதைகளை பதுக்கி வைத்திருந்தது தெரிந்தது. இதையடுத்து அண்ணன் தம்பிகளான அவர்கள் இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் இருந்து கஞ்சா விதைகளையும் பறிமுதல் செய்தனர். இது வந்து மிக வருந்தத்தக்க ஒரு செயல். இந்த மாதிரி செயல்களை ஊக்குவிக்கக்கூடிய அரசாங்கம், ஏன்னா அந்த அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த போலீஸாரெல்லாம் அவங்க போலீஸார் அந்த அரசாங்கத்தின் நல்ல கைகளாக தானங்க மாறுறாங்க. போலீஸாருக்கு அங்கே எங்கெங்க வந்து அதிகாரம் வழங்கப்படுது, அவங்க பவர் பறிக்கப்படுது இல்லையா? நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கண்ணீர் விட்டு ஒரு பேட்டி தந்தார். ஐயோ, இந்த அரசாங்கத்தில், இந்த தமிழ் நாட்டில், அதுவும் இந்த கேவலமாக ஆட்சி முறை நடத்தும் காங்கிரஸ், அதிமுக, திமுக இந்த மாதிரி ஒரு கேவலமான கேவலமான மந்திரிங்க ஆட்சிங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க. நமக்கு வேலை செய்ய நம்மளை வேலை செய்ய விட மாட்டாங்க. எப்பேற்பட்ட பயங்கரமான தண்டனைகளெல்லாம் வழங்கக்கூடிய வேண்டிய கேஸுகளுக்கு தலையை தடவி பூ வச்சு பொட்டு வச்சு முத்தம் கொடுத்து அனுப்பக்கூடிய கேவலமான தேவடியா பசங்க அரசாங்கங்க, தேவடியா பசங்க அரசாங்கம். நான் எத்தனையோ முறை தற்கொலை பண்ணிக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கேன், ஆனால் முடியலைங்க. நல்ல வேளை ரிட்டையர்ட் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கண்ணீர் வடித்தார் அந்த போலீஸ் ஆஃபீஸர். அதனால் இந்த காங்கிரஸ், அதிமுக அண்டு திமுக இவர்கள் பேரிடர் சுனாமியில் சாவாங்க, அதில் தான் செத்து போவானுங்கன்னு அவனுங்களுக்கே தெரியும். ஏங்க எந்த போலீஸ்காரங்க இவன் அரசு அரெஸ்ட் பண்ண முடியும்? எந்த வக்கீலுங்க இவனுங்களுக்காக நீங்கள் வந்து வாதாடுவான்? எந்த நீதிபதிங்க இவங்களை தண்டிப்பான்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் காலத்தில் திமுக, அதிமுக, காங்கிரஸ் அப்படியே சுனாமியில் பேரிடர்களை சிக்கி அவன் குழந்தை குட்டி கிட்டி எல்லாம் அப்படியே அணு அணுவாக துடிக்க துடிக்க சாவான். நல்ல காலம் ஏழை மக்களுக்கு வரும். சிங்காநல்லூர் டிசம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூதாட்டியிடம் ரூபாய் நாலு கோடி இருநூறு பவுன் நகை மோசடி, இரண்டு பேர் மீது வழக்கு. கோவை சிங்காநல்லூர் ஆர்கேகே நகரைச் சேர்ந்தவர் ராமச்சந்திரன். இவருடைய மனைவி விசாலாட்சி, வயது எழுபத்தி மூணு. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ராமச்சந்திரன் உடல் நல குறைவால் இறந்துவிட்டார். விசாலாட்சியின் இரண்டு மகள்களும் திருமணமாகி அமெரிக்காவில் வசித்து வருகின்றனர். இதனால் விசாலாட்சி கோவையில் தனியாக வசித்து வருகிறார். சக்திவேல் என்பவர் மூதாட்டியின் வீட்டு மாடியில் தங்கியிருந்தார். இவர் தான் ஒரு நிறுவனத்தை தொடங்குவதாகவும் அதற்கு உரிமையாளராக மூதாட்டியை சேர்ப்பதாகவும் அவரிடம் கூறி ரூபாய் நாலு கோடி இருநூறு பவுன் நகை மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. மூதாட்ட மூதாட்டி விசாலாட்சியை ஏமாற்றி மோசடி செய்ததாக சக்திவேல், ஜெயலட்சுமி ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பா, என்னதுங்க இது? பா, இன்கம் டேக்ஸ்காரர் எல்லாம் லாலிபாப் சாப்பிட்டுன்னு இருக்கிறார் போல தான் இருக்கு. ஆமாவா, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரே, தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து தூக்கு போட்டுன்னு செத்துடுங்க இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர். பாவம் ஏழை வயிறு மூணு வேளை சோறும் இல்லாமல் போய் பிச்சை எடுக்கிறான். இரநூறு பவுன் நகையா நாலு கோடி ரூபாய் பொண்ணுங்க நேரம் அமெரிக்காவை கெடுக்க போய் அங்கே இருக்கிறாளுங்களாமா. அட கேவலமான தமிழகமே, அட நாரி போன நாடகமே, ஏண்டா ஏய் நீ அந்த கிழவிய இன்னும் ஏதாவது உருவாகுவா இருந்தால் நீ ஏமாற்றி இருக்கலாம்டா. இரநூறு பவுனோட அந்த கிழவியை விட்டுருக்கு. இந்த கலை சனியனுக்கு இழவெடுத்த அந்த கலை சனியனுக்கு இரநூறு பவுன் நகவே பத்தாதான், நாலு கோடி ரூபா பத்தாதான். இதில் உரிமை யாராவது அது மூஞ்சி மொகர காட்டியும் எழு எண்பத்தி அஞ்சு வயசு சாவர சனியனுக்கு முதலாளி ஆனான். ஏய் வருடா இயற்கை, நீங்கள்லாம் திருந்த மாட்டீங்க. என்ன மாதிரி கத்தி கத்தி தொண்டை வெந்து வெந்து இனிமேல் இயற்கை கூடாது. உங்களெல்லாம் மொத்தமாக உங்கள் மாதிரி உள்ள மாதிரி எல்லாரும் நீங்கள் சாவ போகிறீங்க, அழிய போகிறீங்க, நாசமாக போகிறீங்க. வர சுனாமியில் சாவுங்கடா.
எட்டயபுரம், டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சாலையோரம் நின்றபோது விபத்து. கார் மீது கண்டெய்னர் லாரி மோதி மூணு பக்தர்கள் உடல் நசுங்கி பலி. திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தவர்களுக்கு நேர்ந்த சோகம். அன்பானவர்களே, எவ்வளோ வேதனையாக இருக்குது பார்த்தீங்களா இந்த செய்தி. இப்போ நான் உள்ளே போய் படிக்கலை, அவங்க யார் என்ன ஏது அதெல்லாம் நமக்கு தேவையும் இல்லை. பட் எனக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் அதில் என்னன்னாக்க, சாமி கும்பிட வந்தவங்க ம் இல்லையா, முருகரை பார்க்க வந்திருக்காங்க. அதானே மூணு கார் மீது கண்டெய்னர் லாரி மோதி, எந்த மீது நின்று கொண்டிருந்த கார் மீது, சாலையோரம் நின்றபோது விபத்து, கார் மீது கண்டெய்னர் லாரி மோதி மூணு பக்தர்கள் உடல் நசுங்கி பலி. திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தவர்களுக்கு நின்ற சோகம். ஏங்க அந்த சாமி கண்டுக்கல? இப்படி தான் ஏகப்பட்ட கோயில்கள் எங்கன்னு இல்லை, உலகத்தில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளில் முதல்ல வெடி வெடிக்கிறது, குண்டு வைக்கிறது, சாவறது யாருன்னு கேட்டால் பக்தர்கள் தான். பக்தர்கள் அங்கே வந்து தங்களுடைய குற்றங்களுக்கு பாவம் மன்னிப்பு கேட்பதற்காக அங்கே போகிறார்களா, அல்லது மேலும் மேலும் நாங்கள் பாவம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், எங்களுக்கு நல்ல பலம் கொடு, எங்களுக்கு நல்ல சக்தியை கொடு, எங்களுக்கு நல்ல திருடக்கூடிய ஏகப்பட்ட அறிவைத்தான், ஆட்டையை போடுற அறிவைத்தான், அந்த உலகத்தையே ஆமாம் நூதனமாக திருடணும், நூதனமாக ஒவ்வொருத்தையும் கொல்லணும், நூதனமாக ஒவ்வொரு செயலிகளையும் திருடி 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 இப்படி வேண்டுவதற்காக போகிறார்களா எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று சொல்கிறேன், எண்ட் ஆஃப் டேஸஸ். நான் பயங்கரமாக திட்டுறேன், எல்லாரையும் திட்டுறேன், எனக்கு நல்லா தெரியும். நேற்று ராத்திரி கனவு மகா பயங்கரமான கனவுகள், மகா பயங்கரமான கனவுகள். தீவுகள் கூட மிஞ்ச போவது இல்லை. உயர்ந்த மலைகள் இருக்குல்ல, உயர்ந்த மலைகள், உயர்ந்த மலைகள்லாம் இருக்குதே அப்பா, அது கூட மிஞ்ச போவது இல்லை. உக்கரம், இயற்கையின் உக்கரம், இயற்கையின் கோபம், இயற்கையின் சீற்றம். யாரால? உங்களால், என்னால், மனித தவறுகளால். என்னையா நம்ம டிஜிட்டல் கைதான், அது ஒரு படித்த நாய் ஒன்று, அது அது எவ்வளோ படிச்சிருக்கோம், பதினாலு கோடி ரூபாயை ஏழு நாள் உக்கார வச்சு ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி, அஞ்சு கோடின்னு வாங்கினாலாம். அது ஒரு படித்த நாயம். அது கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேர்லாம் மயிரெல்லாம் பிடுங்குச்சான். அது ஒரு பொண்ணா முஞ்சி முகர கட்டியும். சனியனுங்களே, சனியனுங்களே, நீங்களாம் சாக மாட்டீங்களா? சீக்கிரமாக செத்துருங்க, வருது சுனாமி கினாமி, பேரிடர், மழை இடர், எல்லாத்தையும் செத்துடுங்க. வேண்டாம், நீங்கள்லாம் வாழக்கூடாது, நீங்கள் அழியணும், சீக்கிரமாக அழிஞ்சிடுவீங்க. சில்ட்ரன்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஒன்று தனுஷ்கோடி என்ற ஒரு அற்புதமான ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருந்த ஒரு மிக எல்லாம், ஆமாம், அங்கேருந்து தான் வியாபாரங்கள் எல்லாமே வந்து வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் பீரியடில் நடந்தது. அந்த நகரமே கடலூரில் போச்சுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஆல்மோஸ்ட் அறுபது வருடங்கள்கிட்ட வருது, ரைட்டா? சேம் அதே மாதிரி வந்து ஏகப்பட்ட நாடுகள் வந்து கடலுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ கூட ஒன்று ரெடியாக இருக்குது. அது பேர் வந்து கிரிபாடி. கிரிபாடி அந்த ஊர் பேர் வந்து கிருமா கிரிபாடி. அந்த மக்களெல்லாம் நாங்கள் இங்கேயே சாவரோம், நாங்கள் போக மாட்டோன்ட்டாங்க. அதுதான் இப்போ இப்போ இம்மீடியட்டாக கடல் உள்ள போக போகிறது அந்த கிரிபாடி என்கின்ற ஒரு தீவு. நிறைய ஏகப்பட்ட தீவுகள். ஆமாம், எல்லாம் சுற்றுலாவை நம்பி வாழக்கூடிய தீவுகள். சுற்றுலா தான், வேறு எதுவும் கிடையாது. டூரிசம் தான் பழப்பு சாப்பாடு. அதை நம்பி ஏகப்பட்ட தீவுகள் இருக்கிறது. அதே மாதிரி ஏகப்பட்ட இங்கே நம்ம நம்ம ராஜஸ்தான், அது இது ஜெய்ப்பூர், இப்படி இங்கேயும் ஏகப்பட்ட சுற்றுலாவை நம்பி வாழக்கூடிய மக்கள், ஏகப்பட்ட மக்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? இயற்கை. இயற்கை ரொம்ப கோவப்பட்டு கொண்டு எல்லாம் அடி பின்னி பெடல் எடுத்துக்கின்னு வருது. ஒவ்வொரு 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 எதையுமே விடலை. உங்களுக்கு தெரியல, நீங்கள் நியூஸ் படிக்கிறது இல்லை, நான் படிக்கிறேன், அதனால் எனக்கு தெரியுது. நான் அது மெயினாக நம்ம நாட்டு நியூஸெல்லாம் பார்க்குறத விட நான் வெளிநாட்டு நியூஸுகள் நிறைய பார்ப்பேன். ஏகப்பட்ட நியூஸுகளை படிப்பேன். ஆமாம், ஏகப்பட்ட வெறும் ஜஸ்ட் முப்பத்தி எட்டாயிரம், ஆமாம், வெறும் முப்பத்தெட்டாயிரம் மக்கள் தொகை கொண்ட ஒரு, ஆமாம், ஒரு ஆமாம் மனோக்கா, ஆ மனோ மனோக்கா அது இந்த இந்த what is it, அந்த சுசு கீழே இருக்கும் சுவிட்சர்லாந்து, இதில் வாட்டிகன். உலகம் ரொம்ப சின்ன சிட்டினா, ரொம்ப சின்ன ஒரு நாடுன்னா அது வாட்டிகன். அதுக்கு அடுத்தது ஒரு சின்ன நாடு அப்படின்னு சொன்னால், இப்போ நான் சொன்னேன்ல, what is it, ம் மனோக்கா. அது பெரிய கோடீஸ்வர நாடு அது. அங்கே நீங்கள் போய்ட்டு ஒரு ஒரு கிரவுண்டு லேண்டு வாங்கணும், ஒரு கிரவுண்டு லேண்டு வாங்கணும்னு சொன்னால் குறைஞ்ச பட்சம், ஆமாம், அங்கே சிட்டிசன் கிடைக்காது, அது கிடைக்காது, ஏகப்பட்ட விஷயம் இருக்காது. நான் பற்றி பேச வரல. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நீ வாங்கணும்னா ஒம்பது லட்ச ரூபா வேணும், ஒன் ஸ்கொயர் ஃபீட். அப்படிப்பட்ட ஒரு பணக்கார நாடு. டேக்ஸ் தான் இல்லை. அதெல்லாம் பக்கத்து ஊரில் போய் சம்பாரிச்சு கிம்பாரிச்சு கொண்டு போய் அவங்கள சேர்த்து வச்சுப்பான். இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறாங்க, அது நடக்கலை. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இயற்கை ரொம்ப கோபமாக இருக்குது. பாவத்தின் சம்பளம் மரணம், அது விடவே விடாது. ஏன்னா இங்கே இந்த உலகம் பூரா திருடர்களின் ராஜ்யம் அப்படி பெருக்கெடுத்து ரத்தாரா ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் சண்டை. புட்டின் வேறு என்னமோ நேற்றா காலையிலையா தெரியல, மூன்றாம் உலகப் போருக்கு வித்துட்டு இருப்பதாக தெரியப்படுது. ஸோ ஜாக்கிரதையாக இருங்க என் செல்லங்களே. நான் அவள் தான் சொல்ல முடியும், வேறு என்ன உங்களுக்கு திட்ட முடியும், கத்த முடியும், அவள் தான் முடியும். வேறு என்ன நான் வந்து செய்ய முடியும், உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ ஜாக்கிரதையாக இருங்க, அவள் தான்.